ஓர் எழுத்து ஒரு மொழி. நீ முன்னிலை, ஒருமை, நீண்ட, நீளம். நு தியானம், நேசம், தோனி, நிந்தை, புகழ், ஐயம், நேரம். நூ எல், யானை, ஆபரணம், நூபுரம். நெ கனிதல், நெகிழ்தல், வளர்தல், கெடுதல், மெலிதல், பிளத்தல், இளகல். நே அன்பு, அருள், நேயம், அம்பு, நட்பு, உழை. நொ துன்பம், நோய், வருத்தம், வலி, மென்மை. நோ நோய், இன்மை, சிதைவு, துக்கம், பலவீனம், இன்பம். நை வருந்து, இரக்கம் கொள், சுருங்கு, நைதல், இழிவு. ப காற்று, சாபம், பெருங்காற்று, குடித்தல். பா அழகு, நிழல், பரப்பு, பாட்டு, தூய்மை, காப்பு. கைமரம், பாம்பு, பஞ்சு, நூல், பாவு, தேர்தட்டு, பரவுதல், பாடல் என்ற பொருளை தருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.